Hi Priyasini, hi. Fever எப்படி இருக்குப்பா fever? Hi Priyasini, hi. Good evening, good evening. Tea, okay, tea குடிச்சிட்டேன். Thank you. Lunch, yes, சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு ரெடி ஆயிட்டேன். Okay, little okay, okay okay. அப்போ என்ன சரியாகும் ஃபுல்லா? ரொம்ப பெரிய ஃபீவர் ஆகுமா உனக்கு? ஆ? என்னம்மா லிட்டிலா இருக்கு, கொஞ்சம் இருக்கு உனக்கு. ம், என்ன சாப்பிட்டேன்? மீன் மீன் மீன். ஓ, கோல்டா? ஓகே ஓகே, அது கொஞ்ச நாள் இருக்கும். ஹாய் தீபாக்கா. முதல்ல கை, அப்புறம் வணக்கம். ஓகே, அடுத்து ரோஸு, அடுத்து சூப்பர், அடுத்து ஹார்ட்டு, அப்புறம் சூப்பர், அப்புறம் லைக் போட்டீங்க, thank you. அப்புறம் ஏதோ செடி, அப்புறம் வந்து சிரிக்கிறீங்க. எல்லாம் ரெடிமேடாக வச்சுருந்தீங்களோ? அது சாக்லேட், ஓகே, சாக்லேட் சாக்லேட்டா? ம், சரி சரி. அடுத்து ஐஸ்கிரீம், அது கோனைஸ். ஓ, கோனைஸ். பிரியசி லைக் பண்ண, thank you, thank you Priyasini, thank you. அது தர்பூசணி. எனக்கு தர்பூசணி பிடிக்காது. ஓ Priyasini heart, thank you, thank you Priyasini, heart கொடுத்ததுக்கு thank you. Love you Priya, love you, love you. அன்பு செல்லக்குட்டி தங்கச்சி, லவ் யூமா, love you Priyasini, love you. என்னக்கா இழிக்கிறீங்க? ஈ. Oh, I love you too bro. Thank you Priyasini, I love you. ஓ அக்கா மீனா? ஓகே, இன்னைக்கு மீன் தான் சாப்பிட்டேன். அக்கா ஒரு மீன் வந்து அனாதையா சுத்தி இருந்துச்சு ரோட்ல, பார்த்தேன், கேட்டேன், உனக்கு யார் இருக்காங்கட்டேன். யாரும் இல்லைன்னு சொல்லவும் கூட்டு வந்து அடிச்சு குழம்பு வச்சிட்டேன். முடிச்சு போ. பாம்பா தான் இருந்துச்சு, என்ன செய்யறது, நமக்கு பசிக்கும்ல. அதுவும் அனாதையா இருந்துச்சா? சரி பார்த்தேன், அனாதையாவா இருக்கு, இங்க வா, உனக்கு வவுத்துக்குள்ள இடம் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க.
பிரியதர்ஷினி, என்ன சிரிப்பு? எதுக்கு சிரிக்கிற இப்ப? ஓ, ஃபிஷ். அந்த ஃபிஷ் கதையா? ஆமாம், அந்த கதைக்கு சிரிச்சியா? Okay okay. அதான் பார்த்தேன், அனாதையா சுத்துச்சு. இனிமே வந்து ரோட்ல கோழிகிட்ட கேட்கணும், உனக்கு சொந்த பந்தம் இருக்கா? இருக்குன்னு சொன்னா விட்டுருவேன். இல்லை யாரும் இல்லை, அனாதை கழிச்சிருக்கா, பிடிச்சி குழம்பு வச்சுட்டு பிடிச்சி. ஆமா, யாரும் இல்லைன்னா அதுக்கு வாழ்றது பிரயோஜனம் இல்லை. பாவம், யாருக்காக வாழ போகுது? இப்போ விஜய்காண்டி வாழ்ந்துட்டு போகுதுன்னு கூப்பிட்டு அடிச்சு குழம்பு சாப்பிட்டு போவோம், அவ்வளோதான். ஆமா ஆமா, யாரும் இல்லைன்னு கொன்னு குழம்பு வச்சுட்டியா கவனிக்கிறோம். ஆமா ஆமாக்கா, யாரும் இல்லைன்னா பாவம், அது வாழ்ந்து யாருக்கு சாதிக்க போகுது? யாருக்காச்சும் பிரயோஜனமா இருக்கணும். அது இந்த விஜய்க்கு இருந்துட்டு போதுமே, அடிச்சு குழம்பு சாப்பிட்டுருவோம். நீ அதான் தெரு தெருவா போலான்னு இருக்கேன். ஒவ்வொரு தெருவா போக வேண்டியது. அனாதையான்னு கேட்பேன். இல்லை எனக்கு அப்பா அம்மா இருக்கான்னு சொன்னா விட்டு வந்துடுவேன். ஓகே, நீ வாழ்ந்துக்கோ போ. ஓகே, பாய் அக்கா, பாய் பாய், thank you. குழம்பு வச்சு கபலீகரம் பண்ணிடுவோம்ல.